Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாக பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்தவர் mgr. Jayalalithaa என்ற பார்ப்பன பெண்ணை அரசியல் அதிகாரத்திற்குள் அமர வைத்து அழகு பார்த்தவர் mgr என்கின்ற செய்தியை கருணாநிதியினுடைய ஏழாவது நினைவு நாளில் பொன்மொழிகளை உதிர்த்திருக்கிறார் thirumavalavan. mgr jayalalithaa என்கின்ற அந்த admk அரசியலில் அதிகமாக பலனடைந்தவர்களே ஒடுக்கப்பட்ட மக்கள்தான், தாழ்த்தப்பட்ட மக்கள்தான், பிற்படுத்தப்பட்ட மக்கள்தான். இவர்கள்தான் அதிமுகவினுடைய அனைத்து பதவிகளிலும், அரசு பதவிகளிலும், ஆட்சி பதவிகளிலும், கட்சி பதவிகளிலும் நிரப்பி கொண்டவர்கள். பார்ப்பனர்கள் என்று யாருமே இல்லை. படித்தவர்களாக, பண்பாளர்களாக இருந்தார்கள். mgr அமைச்சரவையில் தான் அண்ணாவோடு அரசியல் படித்த Navalar Neduncheliyan, ST Somasundaram, PH Pandian, Edmund, இப்படி பட்டியலை அடுக்கிக் கொண்டே போகலாம். Kuzhandaivelu, BABL Kuzhandaivelu, Muthusamy MA, இதுதான் mgr கண்டுபிடிப்பு. mgr பொறுத்தவரை இந்த மக்கள் நம்மை நம்புகிறார்கள். கருணாநிதி தன்னை மலையாளி என்று எத்தனையோ முறை தன்னை அரசியலிலிருந்து அகற்றுவதற்காக சூழ்ச்சி செய்த பிறகும் mgr இந்த மக்கள் தலையிலே தூக்கி கொண்டாடினார்கள். அதன் விளைவாகத்தான் ஈழத்தமிழ் பிரச்சனையில் mgr வரலாறை தன் பக்கம் திருப்ப முடிந்தது. அண்ணன் திருமாவுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கும். துரோகி என்றாலே கருணாநிதி, துரோகம் என்றாலே கருணாநிதி. கச்சத்தீவு, முல்லைப்பெரியாறு, காவிரி, ஈழத்தமிழர் பிரச்சனை, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தனை அவருக்கு தெரியும். ஆனால் அத்தனையும் மறைத்து பார்ப்பனியத்தை ஊடுருவ விட்டார், பார்ப்பனியத்தை ஊடுருவி விட்டார். சங்கராச்சாரியாரை சிறையில் அடைத்தது jayalalithaa, சங்கரமடத்தை தரைமட்டமாக்கியது jayalalithaa. சங்கர மடத்தினுடைய அத்தனை திரை மறைவு அத்தனையும் வெளிக்கொண்டு வந்தவர் jayalalithaa. இது எங்கே பார்ப்பனியம் வாழுகிறது?
தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த சிலை, அம்பேத்கர் சிலையை கொண்டு வந்தவர் கே சுப்பிரமணியம் என்ற mgr வக்கீல். அவரை பார்ப்பனர் என்று ஒதுக்கிவிட முடியுமா? தஞ்சாவூரில் சாணிப்பால் சவுக்கடி இப்படி கொடுமைகள் நடந்த பொழுது பெற்ற குழந்தை பாலுக்கு அழுகிற பொழுது பெற்றவள் நாற்று நற்று கொண்டிருக்க வேண்டும், வயல் வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும், களை எடுக்க வேண்டும் கழனியிலே. அதை மீறி அவள் கரை ஏறினால் சாணி பாலும் சவுக்கடியும் கிடைக்கும். குழந்தை பாலுக்கு பசியிலே அழுது மயங்கி அது தொட்டிலே புளிய மரத்துக்கு கீழே, புங்கை மரத்துக்கு கீழே தொட்டில் கட்டி அந்த குழந்தை மயங்கி கிடக்கும். தாய் பதபதைத்து கொண்டு கழனியிலே வேலை செய்வாள். இதை தட்டி கேட்டவன் யார்? கர்நாடகாவிலிருந்து வந்த பார்ப்பனர், கம்யூனிஸ்ட் கட்சியான சீனிவாச ராவ். திருமாவுக்கு தெரியுமா? தெரியும். தெரிந்தாலும் திமுகவை தூக்கி பிடிக்கிற அசிங்கமான வேலையை பார்க்கிறார். திமுக 44 கீழ்வெண்மணி தியாகிகளுக்கு கொடூர கொலைகாரன் அந்த கொலைகாரன் கோபாலகிருஷ்ண நாயுடுவை திமுக காப்பாற்றியது. பக்கிரிசாமி கொலை வழக்கு பின்னால் திமுக, இப்படி கம்யூனிஸ்டுகள் ஒழிப்புக்கு திமுக, இப்படி பட்டியலை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் யார் வாயிலிருந்து இது வந்தாலும் இவ்வளவு விமர்சனத்திற்கு உட்பட்டு இருக்க மாட்டாது. ஒடுக்கப்பட்ட மக்களை ஒன்று திரட்டிய நீங்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அத்தனை பேரும் அதிமுகவில் தான் அதிகாரத்தோடு இருக்கிறான், அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறான், அதிகாரத்தை அனுபவிக்கிறான். பார்ப்பனியம்தான் அதிமுகவில் ஊடுருவ விட்டார் mgr. எம்ஜிஆருடைய வீடும் இருட்டி கிடக்கிறது, மின்சாரம் இல்லாமல். jayalalithaவுடைய வீடும் மின்சாரம் இல்லாமல் இருட்டிலே கிடக்கிறது. ஆனால் கருணாநிதியினுடைய அரசியல்தான் பல லட்சம் கோடி அதிகாரங்களை சுவைத்து கொண்டிருக்கிறது. இதில் எங்கே பார்ப்பனியம்? பார்ப்பனியம் கொடூரமானதுதான், சனாதனம் கொடூரமானதுதான், சங்கிகள் கொடூரமானவர்கள்.
இன்று நடக்கிற ஆணவ கொலை காரணமே சாதியும் சனாதனமும் சங்கிகளும் தான். ஆனால் அதை எதிர்க்க வேண்டிய நீங்கள் பாதிக்கப்படுவதே திமுகவில் தான். திமுகவிடம்தான் அடைக்கலமாகிறார்கள். திமுக தான் இன்றைக்கு சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறார்கள், சாதியை தூக்கி பிடிக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும். தெரிந்திருந்த பொழுதும் ஒரு தலித் தலைவனை உண்மைக்கு புறம்பாக மறைப்பது என்பது கடுமையாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிமுக என்பது mgr பிறகு, mgr முன்பு பின்பு இப்படி இரண்டாக பிரிக்கலாம். ஈழத்தமிழர்பால் பேரன்பு கொண்டவர் mgr. தேசிய தலைவர்களுக்கு பிரபாகரனுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தவர் mgr, உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனாலும் மறைக்கிறீர்கள். கருணாநிதி நினைத்திருந்தால் அவர்களை தனி நாடாக்கி இருக்க முடியும் விபி சிங் காலத்தில், வாஜ்பாய் காலத்தில். ஆனால் நீங்கள் செய்ய மறுத்து விட்டீர்கள். ஈழத்தமிழருக்காக ஒரு நாளாவது நீங்கள் உண்மையாக குரல் கொடுத்ததுண்டா கருணாநிதி அவர்கள்? ஆனால் அப்படி மடை மாற்றியவரை புகழ்கிறீர்கள். கருணாநிதியை பேசுவதே தொற்று நோய், தொற்று நோய், அது கேன்சர், அது புற்றுநோய். அதை பேசுவதுதானே இயல்பு. புற்றுநோயை உடம்பிலிருந்து அகற்ற வேண்டும், இல்லை என்றால் இனமழிந்து விடும். புற்றுநோயை ரண சிகிச்சை செய்ய வேண்டும், இல்லை என்றால் புற்றுநோய் ஆளை கொன்றுவிடும். கருணாநிதி தான் புற்றுநோய், திமுக தான் தொற்று நோய். இதில் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. இதையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியவர்கள் சேர்க்காமல் விட்டுவிட்டதனுடைய விளைவு தான் திமுக அதிகார பீடத்திலிருந்து ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. அதற்கு அத்தனை கட்சிகளும் வெண் சாமரம் வீசுகிறது. ஒரே ஒரு குற்றச்சாட்டு, பிஜேபி வந்துவிடும், பாஜக வந்துவிடும், சங்கிகள் வந்து விடுவார்கள். எத்தனை காலம் இது போன்ற அரசியலை நீங்கள் செய்து கொண்டிருக்க முடியும்? பல இடங்களில் சிறுத்தைகள் பாதிக்கப்படுவதே யாரால்? திமுகவால். 62 வயதான உங்களை நினைவுபடுத்துவதற்கு 62 அடி உயர கொடிக்கம்பம் இரும்பிலே போட முடியவில்லை. யார் எதிர்த்து கொண்டிருக்கிறா? எதிர்ப்பது திமுக. அதிமுக காரன் எதுக்கல, mgr தொண்டை எதுக்கல. யார் எதிர்க்கிறார்கள் என்பதை நீங்களே மனசாட்சியை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள்.
உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தவர் கருணாநிதி அல்ல, மூப்பனார். உங்களை வளர்ந்து விடாமல் எப்படி உங்களை வேறறுப்பது என்று பல காலம் சிந்தித்தவர் கருணாநிதி. உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தது jayalalitha. பார்ப்பன பெண்ணாக இருந்தாலும் எந்த பார்ப்பனர்களும் அதிகாரத்துக்கு வர முடியவில்லை, எந்த பார்ப்பனர்களும் அதிகாரம் செலுத்த முடியவில்லை. தமிழர்கள் தான், அது ஒடுக்கப்பட்ட தமிழர்கள் தான் அதிகாரத்தில் இருந்தார்கள், ஆட்சியில் இருந்தார்கள், கோடிகளை குவித்து கொண்டார்கள். தங்கமணி, வேலுமணி, வீரமணி, ஹெல்த் விஜயபாஸ்கரை போன்ற எத்தனையோ கேதன் தேசாய்களெல்லாம் உருவாவதற்கு jayalalitha உறுதுணையாக இருந்தார். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர்களுடைய பணம் கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்பட்டதை திமுக பாதியை வாங்கி கொண்டு கருப்பை வெள்ளையாக்கி விட்டது. இதுவும் உங்களுக்கு தெரியும். திமுகவை பொறுத்தவரை mgr காலத்தில் mgr கையுருட்டு வாங்கிய இயக்கம் அது திமுக. mgr உயிரோடு இருந்த பொழுது எனக்கு பெட்டி கொடுப்பதை விட முதலில் கோபாலபுரத்துக்கு சென்று பெட்டி இறக்கி வைத்து விட்டு வாருங்கள் என்று சொன்னவர் தான் mgr. எனக்கு பெட்டி வேண்டாம், முதல்ல கோபாலபுரத்துக்கு போ. கோபாலபுரமும் பெட்டியும் பிரிக்க முடியாதது. கோபாலபுரம் தான் பொட்டிக்கு சொந்தக்காரர்கள். எனக்கு குழந்தையா குட்டியா வாரிசா பிள்ளையா ஒன்று இல்லை. ஆனால் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேஷனே இருக்குது. அந்த கார்ப்பரேஷனை காப்பாற்ற வேண்டியது இருக்கிறது. பெட்டியை அங்கே முழுமையாக இறக்கி விட்டு வாருங்கள் என்று சொன்னவர் தான் mgr. இந்த பெட்டி அரசியலை வைத்துக்கொண்டு தான் தமிழன் இன்று 1000 ரூபாய் ஓட்டுக்கு தயார் பண்ணியதே திமுக தான். சனாதனத்தை கட்டி காப்பதும் திமுக தான். காரணம், இந்த முஸ்லீம்கள் மட்டும், முஸ்லீம்களும் பிஜேபியும் இரண்டும் தான் திமுகவை காப்பாற்றுகிறது. 14இல் மோடியா லேடியா என்ற பொழுது jayalalithaவை காப்பாற்றினீர்கள். 19இல் ஆட்சியும் காட்சியும் மாறுகிறது. ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரை முஸ்லீம்களும் பிஜேபியும் திமுக வெல்வதற்கு காரணமாக இருக்கிறது. சனாதனம் திமுக தான் இன்று வரை பாதுகாக்கிறது. பண்ணையார் கட்சி காங்கிரஸ் ஒழிந்து விட்டது. ஒழிந்து போன காங்கிரஸ் இன்று வரை கருணாநிதி கும்பல் பாதுகாத்து வருகிறது. பண்ணையார்கள் முழுக்க திமுகவின் ஆகிவிட்டார்கள். திமுகவுடைய மாவட்ட செயலாளர்களும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் சனாதனத்தோடு கைகோர்த்து கொண்டார்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு. இதுதான் இன்று வரை தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் சனாதனவாதிகள், சங்கிகள், ஜாதிவாதிகள் அத்தனை பேரும் திமுகவை பாதுகாப்பதிலும் திமுகவிலை ஒளிந்து கொள்வதிலும் தான் தங்களுடைய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தெளிவாக புரிந்து கொண்ட நீங்கள் ஆரம்பகட்ட அரசியல்வாதி.
சனாதன எதிர்ப்பாளராக, கம்யூனிஸ்டாக, புரட்சியாளனாக, சிந்தனையாளனாக வளர்ந்த நீங்கள் இப்பொழுது பெரும் முதலாளிகள் கட்சியான திமுகவை தூக்கி பிடிக்க முயல்கிறீர்கள். இது உங்களுடைய கம்பீரத்தை இழக்க வைத்துவிடும் என்பதை நான் நினைவு கூறுகிறேன். வைகோவுடைய நிலைமை இன்று எப்படி ஆகிவிட்டது என்பதை 10 ஆண்டுகள் கழித்து இதே நிலைமை நீடித்தால் உங்களுடைய அரசியலும் வைகோவுடைய அரசியலுக்கு பொருத்தி பார்க்கக்கூடிய நிலை உருவாகிவிடக்கூடாது. திமுக என்பது கூடிய விரைவில் அடையாளம் இழந்து போகக்கூடிய கட்சி. அதிலிருந்து பல பிரிவுகள் உடைத்து வரப்பட்டது. திமுகவிலிருந்து அதிமுக, மதிமுக, பாமக, இப்படி தேமுதிக, அடுத்து சீமான் சைமனுடைய கட்சி. இது எல்லாமே இன்று திமுகவை எதிர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். இப்பொழுது திமுகவை எதிர்ப்பதே பிரதான வேலை என்று ஒரு திரைப்பட நடிகரும் களத்திலே கிளம்பிவிட்டார். திமுகவை பேசுவதுதான் தொற்று நோய், திமுகவை பேசுவதுதான் புற்றுநோய். தொற்று நோயை பேசாமல் எப்படி அந்த உடலை காப்பாற்ற முடியும்? தொற்று நோயும் புற்றுநோயும் காப்பாற்றி ஆக வேண்டிய தேவை தமிழக மக்களுக்கு இருக்கிறது. பிஜேபியை பொறுத்தவரை பிஜேபி அடையாளம் கண்டு கொள்ளப்பட்டது, இது ஒரு சனாதன கட்சி என்று. ஆனால் திமுக சனாதனத்தை உள்வாங்கி தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற கட்சி என்று மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அத்தனை சனாதன குப்பைகளும் சாதி குப்பைகளும் நிறைந்திருக்கிற இயக்கம் திமுக. திமுக என்பது சனாதனவாதிகளை ஒளிந்து கொள்ளுகிற கட்சி என்பதை இந்த மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.